ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பர் சூப்பர் ஐம்பொன் டாலர் செயின்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோங்க. இது எல்லாமே பார்க்குறதுக்கு ஹெச்எஸ்எல் கோல்டு மாதிரி இருக்குங்க. அண்ட் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நீங்கள் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் டைமாக சேனலை வந்து வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அண்ட் நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்மே கொடுத்துடலாம். ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான டாலர் செயின், இந்த ஐம்பொன் டாலர் செயின் தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டாக கொடுக்க போகிறோம். ஸோ இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு வந்து எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாங்க. எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்றது ஆல்ரெடி சொல்லியிருப்போம். இந்த வீடியோக்கு கண்டிப்பாக லைக் கொடுத்துருக்கணும், லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணியிருக்கணும், கமெண்ட் செக்ஷன்லேயுமே நல்லதாக ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கணும். கமெண்ட் பிக்கர் மூலிமா ஒருத்தரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட் நம்ம கொடுத்துடலாம். லக்கி வினர்ஸ் நீங்களாக கூட இருக்கலாம். எல்லாருமே இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணலாங்க. அண்ட் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஐம்பொன் டாலர் செயின் தான் பார்க்க போகிறோம். யூஸ்வலாக நம்ம வந்து ஐம்பொன் காம்போ செட்ஸ் தான் பார்ப்போம். இந்த வாட்டி வந்து ஐம்பொன் டாலர் செயின்ஸ் மட்டும் பார்க்க போகிறோம். பட் இருந்தாலுமே சேம் வீக்கெண்ட் ஆஃபர் ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்க போகிறோம். ஸோ இந்த டாலர் செயின் நீங்கள் எது பர்ச்சேஸ் பண்ணாலுமே உங்களுக்கு Free Shipping சார்ஜில் வே வந்துடும். ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் வந்து நம்ம பார்க்க போகிறது சூப்பர் ஒரு தேர்ட்டி டூ இன்ச்சஸில் ஒரு beautiful forming chain and with ஐம்பொன் டாலரோட வருது. இதில் வந்து உங்களுக்கு ஸ்வான் வர மாதிரி வித் இந்த மாதிரி ட்ராப்ஸோட வருது. ஸோ ட்ராப்ஸில் ஸ்டோன் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. ஃபினிஷிங் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ செயின் வந்து அப்படியே உங்களுக்கு கோல்டு ஸ்ட்ரக்சரில் அப்படியே இருக்குங்க. ஸோ ரொம்ப தின்னான டிசைன் அண்ட் அண்ட் வந்து இதோட இன்ச்சஸ் வந்து தேர்ட்டி டூ இன்ச்சஸில் வருது. செயின் வந்து தேர்ட்டி இன்ச்சஸ் அண்ட் டாலர் வந்து ஒரு ரெண்டு இன்ச்சஸ் எக்ஸ்ட்ரா இருக்கிறதுனால தேர்ட்டி டூ இன்ச்சஸ் வரைக்கும் வருது. ஸோ கொஞ்சம் ஃபேட்டாக இருக்கும் இல்லை ஹைட்டாக இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக சூப்பராக ஷூட் ஆகும் thirty two inches chain collections. So அதனால் கண்டிப்பாக நீங்கள் தாராளமாக இதை வாங்கலாம். இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். One two five zero plus shipping. இந்த செயின் மட்டுமே நியர்லி வந்து செவன் ஃபிஃப்டி டு எயிட் ஃபிஃப்டிக்கு நம்ம போஸ்ட் பண்ணியிருந்தோம். டாலர் வித் செயினோட உங்களுக்கு ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா Free Shipping சார்ஜில் வருது. இது வந்து உங்களுக்கு மைக்ரோ செயின் கிடையாது, ஃபார்மிங் செயினில் வருதுங்க. One two five zero plus shipping, sorry free shipping, ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா Free Shipping. அண்ட் இதில் வந்து என்னென்னா இந்த செயின் அண்ட் இந்த டாலர்ஸ் வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ண முடியாது. இந்த டாலரில் என்ன செயின் இருக்கோ அதுதான் உங்களுக்கு வரும். அண்ட் பர்டிகுலர் செயினில் என்ன டாலர்ஸ் இருக்கோ அது மட்டும் தான் வரும். So dollar to chain or chain to dollars வந்து சேஞ்சபிள் கிடையாதுங்க. அது இங்கேவே மென்ஷன் பண்ணிடுறேன். அண்ட் இதோட காஸ்ட் வந்து ஃப்ரீ ஷிப்பிங்கிறதுனால இது கூட நீங்கள் எதை வேணாலும் ஃப்ரீ ஷிப்பிங்கில் பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். அடுத்துமே ஒரு ப்ரிட்டி டாலர் செயின்ஸ். இதில் வந்து ரிப்பன் டாலர் வருது, ரெட் வித் ஒயிட் கலர் ஸ்டோன்ஸில். செயின் வந்து உங்களுக்கு ஆஃப் கஜிரி சொல்லுவாங்க அந்த பேட்டர்ன்ஸில்.
ஸோ இதுவுமே வந்து தேர்ட்டி டூ இன்ச்சஸில் வருது. ஸோ இதை வந்து நீங்கள் பாருங்கள், இது வந்து மைக்ரோ செயின் அண்ட் உங்களுக்கு டாலர் வந்து நல்ல பெருசு. கம்பேர் லாஸ்ட் டாலர் விட உங்களுக்கு கம்பேர் பண்ணும்போது நல்ல பிக் சைஸ்லேயே இருக்குது. தௌசண்ட் ஹண்ட்ரட் Free Shipping, ஆயிரத்தி நூறுரூவா Free Shipping. டாலர் பெருசு, பட் செயின் வந்து உங்களுக்கு மைக்ரோ. அதில் வந்து டாலர் சின்னது, செயின் வந்து ஃபார்மிங். ஸோ அந்த டிஃப்ரென்ஸுமே நான் சொல்லிடுறேன். Thousand hundred free shipping all over India, ஆயிரத்தி நூறுரூவா Free Shipping சார்ஜில் வரும். ஸோ யூஸ்வலாக இது ரேட் வந்து ஆயிரத்தி முந்நூற்றம்பது நானூற்றம்பது அந்த ரேஞ்சு ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஸோ இதில் வந்து சூப்பரான ஒரு best price thousand hundred free shipping all over India. நல்ல லாங். ஸோ நான் இங்கே வந்து உங்களுக்கு செயினில் வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் ஆர் அந்த ரேஞ்சில் ஷார்ட் செயின்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணுறேன் ஒன் பை ஒன். அடுத்து ஃபர்ஸ்ட் நம்ம தேர்ட்டி டூ இன்ச்சஸ் டைப் எல்லாமே பார்த்துடலாம். இதில் வந்து உங்களுக்கு இந்த உருளை செயின், லைக் நெட் செயின் சொல்லுவாங்க, அந்த டைப் செயின்மே இதில் வந்திருக்கு. ஸோ பெண்டன்ட் வந்து ஒரு லைக் ஒரு ஸ்டார் பேட்டர்னில் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ ரியல் கோல்டு லுக்கில் அப்படியே உங்களுக்கு வரும். ஸோ இந்த செயினில் உங்களுக்கு த்ரீ ஸ்டோன் ட்ராப்ஸுமே வருது. ஸோ ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. ஸோ லுக்குமே ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறேன், வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. செயின் மட்டுமே உங்களுக்கு வந்து ஃபைவ் நைன்ட்டி நைனுக்கு கொடுத்துருப்போம். செயின் வித் டாலரோட seven double nine free shipping all over India, எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா Free Shipping சார்ஜ் வருது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. தேர்ட்டி டூ இன்ச்சஸ், முப்பத்தி ரெண்டு இன்ச்சஸில் வருது. Seven double nine free shipping. நான் ப்ரைஸ் காமிக்கும் போது ப்ரைஸோட வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸோ ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. அடுத்துமே ஒரு super pretty dollar chain, like இந்த மாதிரி உங்களுக்கு பீகாக்கோட ஃபுல் ட்ராப்ஸ் சூப்பராக இருக்குது. செயின்மே உங்களுக்கு ஹார்ட் பேட்டர்ன் செயின் இந்த டைப்பில். ஸோ இது நல்ல வந்து ஒரு பெரிய சைஸு, ஒரு beautiful dollar chains. Price details mention பண்ணுறேன், வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. Triple nine rupees free shipping all over India, தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா Free Shipping. டாலர் மட்டுமே உங்களுக்கு சிக்ஸ் ஃபிஃப்டி வரும். செயின் வந்து உங்களுக்கு ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். Triple nine rupees free shipping all over India. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். அண்ட் இதிலே வந்து இன்னொரு கலர்ஸுமே இருக்குது, அது வேணாலும் நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. ட்ரிபிள் நைன் ருபீஸ் மட்டும் Free Shipping சார்ஜில் வரும். Same but multi colour, sorry ruby green colour. Triple nine rupees free shipping all over India. So real gold லுக்கில் அப்படியே உங்களுக்கு வரது பாருங்கள். ஸோ ஃபினிஷிங்குமே வேறு லெவலில் இருக்குது. செயின்மே உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அப்படியே ஒரு கோல்டு ஃபீல் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். நல்ல லாங். இப்போ நம்ம காமிக்கிறது எல்லாமே லாங்கு, மித்த இன்ச்சஸ் எல்லாமே நான் உங்களுக்கு இப்போ ஒன் பை ஒன் காமிக்கிறேன். நியர்லி வந்து இது இதோட ஷார்ட் செயின்ஸ், அதாவது லாங் செயின்ஸ் எல்லாமே கவர் பண்ணியாச்சு. ஷார்ட்டுமே பார்க்கலாம். அடுத்து ஒரு சூப்பரான dollar chain, like giveaway gift கொடுத்த மாடல். இதில் வந்து உங்களுக்கு தாமரப்பு டாலர் வருது. செயின் வந்து லோட்டஸ் பேட்டர்ன் செயினில் சிங்கிள் லைன் எஸ்ஸில் வருது. இதோட ப்ரைஸ் மென்ஷன் பண்ணுறேன், வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. Seven ninety rupees plus shipping, எழுநூற்றொண்ணூறுவா plus free shipping, seven nine zero free shipping. எல்லாமே Free Shipping. நான் ப்ளஸ் ஷிப்பிங் எங்கேயாவது மென்ஷன் பண்ணியிருந்தா அது இக்னோர் பண்ணிக்கோங்க. Seven nine zero free shipping. இது எதுவுமே ப்ளஸ் ஷிப்பிங் கிடையாது, எல்லாமே free shipping all over India. So pretty beautifuls. அடுத்துமே ஒரு சூப்பரான ஓம் டாலர் செயின். இந்த மாதிரி டைப்பில் சூப்பராக இருக்குது. Five ninety rupees free five ninety nine free shipping, five double nine free shipping. இந்த செயின் மட்டுமே நானூற்றம்பது ரூபா நானூற்றம்பது ரூபா. டாலர் எப்படியும் ஒரு டூ ஃபிஃப்டி வரும். Six hundred, seven hundred plus shipping, but five double nine free shipping all over India. ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா Free Shipping சார்ஜில் வருது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். செயின்மே நல்லா பட்டையாக சூப்பராக இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த டாலர் செயின் வந்து லைக் ரூபி வித் ஒயிட்டில் வந்து ஃபோர் ஃபிஃப்டி. இது வந்து இதோட ஆக்சுவல் ரேட் வந்து four ninety nine for the emerald and full ரூபிக்கு வந்து உங்களுக்கு ஃபோர் டபுள் நைன் ருபீஸ் வரும். ஸோ இந்த கலர் வந்து உங்களுக்கு four ninety nine free shipping சார்ஜில் வருது. நான் சேம் ப்ரைஸ் உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் வருது. Four double nine free shipping all over India. இதில் இன்னொரு கலருமே இருக்குது. அதுவுமே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அதுவுமே வந்து உங்களுக்கு four ninety nine free shipping all over India. ரெண்டு கலர்ஸுமே உங்களுக்கு four double nine free shipping. Single பீஸோட rate four double nine free shipping all over India. சூப்பராக இருக்குது பாருங்கள். நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா Free Shipping சார்ஜில் வருது. லென்த் வைஸ் நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த லென்த் எல்லாமே உங்களுக்கு twenty four to twenty six இன்ச்சஸில் வரக்கூடியது. செயினோட லென்த் வந்து உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ். டாலர் வந்து டிபெண்ட்ஸ், டாலர் பொறுத்து உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோரோ ஆர் டுவெண்ட்டி சிக்ஸ் அந்த மாதிரி ஆட் ஆகும். இதில் வந்து twenty four to twenty five அந்த ரேஞ்சுக்கு வரும். பட் செயின்ஸ் எல்லாமே உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் வருது. ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது சூப்பர் கஜலக்ஷ்மி அம்மன் டாலர் செயின்ஸ். இந்த டாலர் செயினில் உங்களுக்கு டாலரில் ப்ரிட்டியாக வருது அம்மனோட உருவம். யூஸ்வலாக நமக்கு ரெண்டு பக்கம் எலிஃபென்ட் இருக்கும். இந்த ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீகாக் பேட்டர்ன்ஸ் இருக்குது. ரெட் அண்ட் ஒயிட் கலர் ஸ்டோன்ஸில் செயின்மே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹார்ட் பேட்டர்ன்ஸ் கூட கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பர் ஃபினிஷிங் அண்ட் ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. Triple nine rupees free shipping all over India. தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா Free Shipping. டாலர் மட்டுமே உங்களுக்கு நியர்லி செவன் ஃபிஃப்டி அப்படி வரும். செயின் வந்து உங்களுக்கு ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். ஸோ டாலர் வித் செயின் வந்து triple nine free shipping all over India. And இதுலேயே வந்து உங்களுக்கு இன்னொரு கலர்ஸுமே இருக்குது. அதுவுமே நம்ம பார்க்கலாம். ஃபுல் ஒயிட் கூட அவைலபிலிட்டி இருக்குது. Multi, full white, all colours combinations available. Triple nine rupees free shipping all over India. இதிலே மல்டியுமே இப்போதைக்கு அவைலபிள் இருக்குது. Triple nine rupees free shipping all over India. So வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வித் ப்ரைஸஸோடு எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Triple nine free shipping all over India. அடுத்துமே super pretty dollar chains. யாருக்குமே பிடிக்காமலே இருக்காது. அந்தளவுக்கு நல்லா பெரிய சைஸில் ஹார்ட் பேட்டர்னில் வரக்கூடிய டாலர்ஸ். பேக் சைடு வந்து உங்களுக்கு செமி க்ளோஸ்ட். செயின் வந்து twenty four inches, chain with dollars included twenty six இன்ச்சஸில் வருது. ப்ரைஸ் வந்து உங்களுக்கு ஆயிரத்தி அறுநூற்றம்பது ரூபா free shipping. One six five zero free shipping. நல்ல big size dollar chain. So வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதில் இருக்கக்கூடிய stones nearly six hundred to seven hundred. So price range just one six five zero free shipping all over India. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம்.
ஸோ அடுத்துமே ஒரு க்யூட் டாலர் செயின், லைக் இந்த பேட்டர்ன்ஸில் எமரால்டு வித் பேர்ல்ஸ் ஒர்க்கோட செயின்மே செம்மையாக இருக்குது பாருங்கள். Seven ninety nine rupees, free shipping all over India. வெறும் எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா Free Shipping சார்ஜில் வருது. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். Seven double nine, free shipping all over India. So most pretty and beautiful dollar chain, ரொம்ப அழகாக இருக்குங்க. ரியல் கோல்டில் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது. இதில் வந்து I think Ruby கூட அவைலபிலிட்டி இருக்குது. செக் பண்ணிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். So full ruby eight fifty, free shipping all over India. Full ruby and pearls ஒர்க்கோட eight five zero free ஷிப்பிங்கில் வருது. ஸோ இதுவுமே வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. Fifty rupees discount, sorry, difference வரும். Eight five zero, free shipping all over India. So பிடிச்சிருக்குன்னா அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்த டிசைன் பார்க்கலாம். இது வந்து சிங்கிள் பீஸ் மட்டும் available. First come first serve. ஒரே ஒரு பீஸ் மட்டும்தான் இருக்குது. நல்ல பெரிய சைஸ் டாலர்ஸ், செம்மையாக இருக்குது பாருங்கள். செயின் வந்து ஆஃப் கச்சரி டைப், நல்ல லாங்குமே கூட. ஸோ டாலர் மட்டுமே உங்களுக்கு தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் வரும். நம்ம இன்றைக்கி கொடுக்கக்கூடிய price thousand two five zero, free shipping all over India. ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா Free Shipping சார்ஜில் வருது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. பேக் சைடு வந்து உங்களுக்கு செமி க்ளோஸில் வரும். நல்ல பெரிய சைஸ் டாலர் செயின். ஸோ ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. Most traditional dollar chains and உருவம் எதுவும் இதில் இல்லை. ஜஸ்ட் வந்து ஒரு flower patterns and very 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 super offer price. Only single piece available. One two five zero, free shipping. ரீஸ்டாக்கிங்லாம் கண்டிப்பாக இது வராதுங்க. Only single pieces available. அடுத்து நம்ம பார்க்க போகிறது முகப்பு செயின் பார்க்கலாம். முகப்பு செயினில் அப்படியே ஒரு கோல்டு பேட்டர்ன்ஸில் உங்களுக்கு வரும். இதில் வந்து பீகாக் உருவத்தோட கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. செயின் வந்து ஆஸ் யூஷுவல் உங்களுக்கு பாக்ஸ் செயின் வருது. ஸோ ரியல் கோல்டு ஒர்க்கில் ஃபோர் சைட் பாக்ஸ் செயின் இது. இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ரேட் வந்து seven ninety nine rupees, free shipping all over India. எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா Free Shipping சார்ஜில் வருது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து ஒரு சூப்பர் ப்ரிட்டி முகப்பு செயின் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபார்மிங்கில் ரொம்ப நாள் கழித்து இந்த பேட்டர்ன் ரீஸ்டாக்கிங் வந்திருக்கு. இது வந்து கம்ப்ளீட் கஸ்டமைஸ்ட் கம்ப்ளீட் கஸ்டமைஸ்டு முகப்பு செயின். செயின் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ஃபோமிங்கில் வருது. ஸோ ரொம்ப ரொம்ப சூப்பர் ப்ரிட்டியாக இருக்குது. இந்த மாதிரி உங்களுக்கு multi colour stones, three line chain, like இந்த மாதிரி லீஃப் பேட்டர்ன்ஸ் ஒர்க்கோட சூப்பர் ஃபினிஷிங்கில் வரக்கூடிய இந்த செயினோட ரேட் வந்து two seven five zero, free shipping. ரெண்டாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா Free Shipping. இன்றைக்கி பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட்டுமே எடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காம வீடியோ லிங்கை ஷேர் பண்ணுங்கள். சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்து சூப்பரான ஒரு வீடியோட நம்ம பார்க்கலாம். Thank you so much.